வணக்கம். Welcome to DiabetesEyeOpeners with Doctor Indhu. என் பேர் டாக்டர் இந்துமதி குபேரன். நான் மும்பையில் டயபெட்டிஸ் ஸ்பெஷலிஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இன்றைக்கி நான் பேச போகிறதும் அதே டாபிக் தான், லாஸ்ட் டைம் பேசினது தான், லோ சுகரை பற்றி. இந்த சென்னையில் இருக்க எங்கள் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஏதாவது பிரச்சனை, மெடிக்கல் பிரச்சனை இருந்தால் என்கிட்ட வந்து செகண்ட் ஒப்பீனியன் கேட்பாங்க ஃபோன் பண்ணி. இந்து, இந்த மாதிரிலாம் இருக்குது, நீ கொஞ்சம் இதை பார்த்து ஃபைலை பார்த்து சொல்கிறியா அப்படின்னு. ஸோ ரீசெண்டாக என் ஸ்கூலில் படித்த ஒரு ஃப்ரெண்டு வந்து அவங்க அப்பாவுக்கு ரீசெண்டாக பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்காங்க, ஏதோ ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல், சென்னையில் இருக்க ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில். அவன் வந்து ஃபோன் பண்ணி டிஸ்சார்ஜ் ஆனதுலேருந்து எங்கள் அப்பா வந்து சாப்பிட்றாங்க, படுத்துக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, படுத்துக்கிறாங்க, இப்படி தான் இருக்காங்க. இன்சுலின் வந்து அவங்க டிஸ்சார்ஜ் சம்மரியில் எழுதுனது வந்து ஆக்ட்ராபிட் 555, ஆக்ட்ராபிட்னா ஒரு இன்சுலின் வந்து 555, மெட்ஃபார்மின் 500 மில்லிகிராம் காலை மாலை, இதுதான் போடுறாங்க எங்கள் அப்பா அப்படின்னு சொன்னான். அப்போ நான் உன்கிட்ட குளுக்கோமீட்டர் இருக்குல்ல, அதை வச்சு செக் பண்ணியிருக்கியா அப்படின்னா, இல்லை லேபில் செக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 ரீடிங் அனுப்புனான். லேபில் பண்ண ரீடிங் வந்து வெறும் வயிற்றுல 96, சாப்பிட்டதுக்கப்புறம் 112. இதை பார்த்துட்டு அந்த டயபெட்டிஸ் ஸ்பெஷலிஸ்ட் இதை கொண்டு போய் காட்டியிருக்கா அவங்க அந்த பெரிய ஹாஸ்பிட்டலில் இருக்க டயபெட்டிஸ் ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட. ரொம்ப நல்லது, ரொம்ப நல்ல லெவல்ஸ் இது, இதே மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதே 555 ஆக்ட்ராபிடும் மெட்ஃபார்மினும் சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. அப்போ தான் இவ ஃபோன் பண்ணி எங்கள் அப்பா ஏன் இப்படி தோண்டு தோண்டு விழுறாங்க அப்படின்னு சொன்னோடனே நான் வந்து இது வந்து லோ சுகரால் வர்ற ப்ராப்ளம் இது, அதனால தான் அப்பா மயங்கி மயங்கி விழுறாங்க. இருந்தாலும் எல்லா டெஸ்ட்டும் திருப்பி நான் பண்ண சொன்னேன். வீட்லேயே அந்த குளுக்கோமீட்டரில் செக் பண்ணி செக் பண்ணி ஒரு 4-5 தடவை செக் பண்ணி எனக்கு ஒரு 2-3 நாள் கண்டினியூஸாக அனுப்பிட்டே இருந்தா. அதில் பார்த்தா அந்த பெரியவருக்கு வந்து அவரோட வயது 78 வயது, அவருக்கு வந்து ஹையஸ்ட், அதாவது ஒரு நாள்லே ரொம்ப அதிகமான சுகர் வந்தது வந்து 130 தான். எல்லாமே 70, 80, 110 இப்படி தான் போயிட்டு இருக்கு அவருக்கு. அப்போ நான் சொன்னேன், ஒரு ஆப்ரேஷன் பைபாஸ்னா பெரிய ஆப்ரேஷன், ஒரு ஆப்ரேஷனுக்கு அப்புறம் இப்படி முதி அவருக்கு வந்து ஆல்ரெடி 30 வருஷமா சுகர் இருக்கு. 30 வருஷமா சுகர் இருக்கவங்களுக்கு வந்து இவ்வளோ அக்ரெசிவாக நம்ம ட்ரீட் பண்ண தேவையில்லை. இதே தான் அந்த ஹார்ட் டாக்டரும் சொல்லியிருக்காரு. ஹார்ட் டாக்டர் கிட்டையும் போய் காட்டியிருக்கா அந்த சுகர் டெஸ்ட்டை. அவர் சொல்லியிருக்காரு, இவ்வளோலாம் லோவாக வைக்கக்கூடாதுமா அப்படின்னா, இல்லை டாக்டர் டயபெட்டிஸ் ஸ்பெஷலிஸ்ட் தான் இவ்வளோ லோவாக வைக்கணும்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பத்தில் தான் என்னை ஃபோன் பண்ணி கேட்டா. அவன் சொன்னேன், இது வேண்டாம், முதல்ல இன்சுலினை நிப்பாட்டு, தேவையே இல்லை, 5-5 அக்ட்ராபிடு இன்சுலின் நிப்பாட்டு, அந்த மாத்திரை கூட நான் ஒரு சீட்டாகிளிப்டின்னு ஒரு மாத்திரையை சேர்த்து ஜானுமெட் காலை மாலை இது போதும், வேற எல்லா மாத்திரையும் இந்த ஹார்ட் மாத்திரை மட்டும் போனால் போதும். அந்த பெரியவர் வந்து அந்த இன்சுலினை நிறுத்தி அந்த மாத்திரையில போட்டவுடனே எழும்பி உட்காந்து நல்லா டிவி பார்க்குறது, அந்த ஃபிசியோதெரப்பி பண்ணுறது எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவளுக்கு ஒரே ஆச்சரியம். அப்போ திருப்பி ஃபோன் பண்ணி கேட்டா, அப்பா வந்து லோ சுகரால தான் அப்படி படுத்து படுத்து தோண்ட தோண்ட பட்டாங்க. ஆமாம், இந்த அளவு லோ சுகர் வைக்கவே தேவையில்லை. ஸோ முதியவர்கள் நிறைய வருஷம் ஆயிடுச்சு, 30 வருஷம் 40 வருஷம் சுகர் இருக்கு, இப்போதான் பெரிய ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்கன்னா டிஸ்சார்ஜ் பண்ணி வரும்போது எப்போவுமே அந்த கார்டியாலஜிஸ்ட்டு அந்த டயபெட்டிஸ் ஸ்பெஷலிஸ்ட்டு 2 பேரையும் ஒன்றா உட்காந்து உங்கள் கூட பேச வைங்க.
டயபெட்டிஸ் ஸ்பெஷலிஸ்ட் ஒன்று சொல்லுவார், கார்டியாக் அந்த ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் ஒன்று சொல்லுவார். ஸோ ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து முடிவு எடுத்தால் தான் அந்த பேஷண்ட் வந்து டிஸ்சார்ஜ்க்கு அப்புறம் நல்லா இருப்பாங்க. இதை தான் அந்த என் ஃப்ரெண்டுக்கு நான் விளக்கி சொல்லி மாத்திரையில் போட்ட பிறகே அந்த பெரியவர் ரொம்ப நல்லா ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஃபோன்லேயும் என் கூட பேசினார். ஸோ உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க ஏதோ பெரிய ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க, டிஸ்சார்ஜ் ஷீட்டில் வந்து இன்சுலின் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்தெந்த ஸ்பெஷலிஸ்ட் இன்வால்வ்டோ அவங்க கூட நல்லா சேர்ந்து கலந்து ஆலோசித்து தான் டிஸ்சார்ஜ் சம்மரியை நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். அப்படியே வந்த பிறகு இந்த மாதிரி ஏதாவது வந்ததுன்னா கண்டிப்பாக ரெண்டு ஸ்பெஷலிஸ்ட்டுமே, அதாவது இப்போ ஒரு பெரிய ஆப்ரேஷன் குடல் ஆப்ரேஷனா குடல் ஸ்பெஷலிஸ்ட் ப்ளஸ் டயபெட்டிஸ் ஸ்பெஷலிஸ்ட் ரெண்டு பேரையும் ஒன்றா உட்கார வச்சு அந்த டிசிஷன் எடுக்கிறது தான் அந்த பேஷண்ட்டுக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.